ஒரு பொணமே எந்திரிக்க வைக்கிற அளவுக்குலாம் வேலைப்பாடு இருக்குது மாந்திரிகத்தில்.
இதுல மாந்திரீகத்துல இருக்கு.
மாந்திரிகத்தில் இருக்குது. உயிர் பிரிஞ்ச ஒரு அம் உயிர் பிரிஞ்ச ஒரு அதுதான் சில பொருள் வைக்கணும்.
எப்படி ஒரு உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி எந்திரிக்க முடியும்?
அது மேலே எடுத்தோன்னே ஊத ஊத எந்திரிச்சு உட்காராதம்மா, சில பொருள் வைக்கணும், இன்னொரு ஆத்மாவோட பொருள் அங்கே வைக்கணும். பட் இது எதுவுமே நான் பண்ண மாட்டேன்.
ஒருத்தரோட உடம்புல ஆத்மா இருக்குன்னா அது வந்துட்டு எந்த பகுதியில இருக்கும்? நம்ம தலையில இருக்குமா, கையில, கால்ல, எந்த இடத்துல இருக்கும்?
ஒரு ரொம்ப பெரிய கேள்வி தான் கேட்டீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மான்றது வந்து படத்தில் காட்டுற மாதிரி அப்படியே நிழல் மாதிரி வந்து அப்படியே உட்கார்றது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு காற்று தான். மூச்சோட மூச்சு அதிகமாக ஆத்மா உட்கார்ற ஒரே இடம். இந்த ரெண்டு கை இப்படி பண்ணிக்கிட்டு மூளை கட்டில் போய் தலையை சொருவிக்கிட்டு அப்படியே இழுத்துக்குது அவனுக்கு. சின்ன பையன் இத்தனைக்கும் எயித்தோ நைன்த்து தான் படிக்கிறான், பதினாலு வயசு பதினஞ்சு வயசு தான் ஆகுது. அவன் என்ன நடிக்க போகிறான்? தலையை எடுத்து போயிட்டு பீரோ சந்தில் கீழே வர கேப்பில் சொருவிட்டு கத்துறான். ரீசெண்டாக ஒரு கேஸ் அட்டன் பண்ணேன். லவ் மேரேஜ், புது கப்பல் தான், மேரேஜ் ஆகிடுச்சு. பட் அந்த பொண்ணு வீட்டில் வந்து அந்த பையனையும் பொண்ணையும் பிரிக்கிறதுக்காக செஞ்ச வேலைப்பாடு அது. அந்த பொண்ணு கையாலே நார்மலாக உட்காந்துட்டு இருக்கும்போது அவனை போட்டு வீட்டுக்கு ஹஸ்பண்ட் அடிக்குது. நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நல்லா இருந்தவங்க திடீர்னு
செவுத்துல அடிச்சு அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த விரலெல்லாம் நசுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. கண்ட்ரோலே பண்ண முடியல யாராலுமே. கண்ட்ரோல் பண்ண அவங்கள அடிக்குது. அந்த மாதிரி கேஸ் எங்க கூட வந்தா கொஞ்ச நேரத்தில் இந்த ஆஃபீஸ் ஒரு வழி பண்ணி விட்டுருச்சு. மனுஷனை பித்து பிடிக்க வைக்கிறது. தெளிவாக இருந்தால் தான் அவன் சொத்தை அனுபவிப்பான். அவனை பித்து பிடிக்க வச்சேன்னா அவன் சொத்தை இவன் பித்து அனுபவிப்பான்.
ஓகே இந்த மாதிரி பண்ணுவாங்க,
நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அதுக்காக தான் வர்றதே இங்கே. நார்மலாக வந்து எனக்கு தலை சுற்றுது, காதில் பேசிக்கிட்டே இருக்க சத்தம் கேட்குது, வயிற்றுலேருந்து ஏதோ கை பிடிச்சி வலிக்கிற மாதிரி இருக்குது, பின்னாடி ஏதோ முதுகில் ஏறி இருக்கிற மாதிரி இருக்குன்னு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தி ஒரு நாளில் கிளியர் பண்ணிடலாம், க்யூர் ஆக்கி உட்கார வச்சிடலாம்.
கியூர் ஆக்கிடலாம்.
நீங்கள் வேறு பத்து வருஷம் கேஸ்லாம் வருமா என்கிட்ட?
ஓகே.
முத்தி இருக்கும்.
ம்
அந்த மாதிரி கேஸ்லாம் வரும்போது என்னாலும் இல்லை, எனக்கு அடுத்த குருவாலே நினச்ச யாராலையும் முடியாது. இப்போ நம்ம இறக்குறது எப்படின்னா, நம்ம உட்கார வச்சு தலைமையில கையை வச்சு முட்டையில் இறக்குறோம், தேங்காயில் இறக்குறோம், பூசணிக்காய், புடலங்காய் இந்த மாதிரி பொருளெல்லாம் பயன்படுத்தி இறக்கி அதை சுடுகாட்டில் எரித்து புதைக்கும் போது ஒன்ஸு ஒரே டைமில் இறக்கிடலாம். அப்படி ஒரு டைமில் இறக்க முடியலன்னா திருப்பி அவனுக்கு ஒரு மூணு நாளில் திருப்பி அதிகரிக்கும்.
போயிட்டு திரும்ப வந்துரும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
அது எப்படி அவங்களே டார்கெட் பண்ணி வருமா? இப்போ ஒருத்தரை பிடிக்குது அப்படின்னு
அது அவனுக்காக தானே அனுப்புறது. பயந்த சுபாவம், பலவீனமான உடம்பாக இருந்தால் இது கண்டிப்பாக அட்டாக் ஆகும். அதுவும் சில ராசிகள் இருந்து பிறந்தவங்களுக்கு இருக்குது.
என்னென்ன ராசி?
இல்லை அதை நான் சொல்ல மாட்டேன், அதை சொல்ல மாட்டோம்.
ஓகே,
அது சில பேருக்கு மாந்திரிகம் இல்லை, என்ன பண்ணாலும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ராசிலாம் இருக்குது. பட் அதை நான் வெளியில் சொல்லிட்டேன்னா அது அவங்களுக்கு ப்ளஸ் ஆகிடும்.
ராசினா அந்த பன்னெண்டு ராசி வருது இல்ல, அந்த
பன்னெண்டு ராசிக்குள்ளே ஒரு ராசி, நட்சத்திரம், டைமு, பிறந்த டேட் ஆஃப் டைம்லாம் இருக்குது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹர்னி திருமுருகன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா மாந்திரிகம், வசியம், அமானுஷ்யம் இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கக்கூடிய காவாங்கரையில இருக்க malik bhai தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்துட்டு இந்த மாந்திரிகம், வசியம் இந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால மறக்கவே முடியாத அனுபவம் ஏதாவது இருக்கா?
நிறைய விஷயத்தில் இருக்குமா. நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தில் கேட்குறீங்க? வசிய விஷயத்தில் கேட்குறீங்களா, இல்லை அமானுஷம் மாதிரி விஷயத்தில் கேட்குறீங்களா?
அமானுஷ்யமான விஷயங்கள் ஏதாவது என்னால சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
<laughs> ஒன்றும் இல்லை, நிறைய இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளால் எல்லாமே முடியும்னு நினைக்கிறது முதல் தப்பு. ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே படித்தவன் இருக்கான், எல்லாம் ஒருவனே. நம்ம இஸ்லாத்தில் இந்த முறையில் கற்றுட்டு வந்துறதால நம்மளுக்கு சில வித்தைகள் தெரியும். அதை வச்சு நாலு பேருக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கஸ்டமர் வராங்க, ஒரு ஐம்பது பீப்புள்ஸ் வராங்க, மக்கள் நம்ம நாடி வராங்கன்னும் போது அதில் ஒரு பத்து பேர் வந்து குடும்ப பிரச்சனை, வசியம் பிரச்சனையில் பாதி வந்தாங்கன்னா மீதி இருபது முப்பது பர்சன்ட் பார்த்திங்கன்னா செய்வினால பாதிக்கப்பட்டவங்க தான் வருவாங்க. அதிகபட்சம் செய்வினால பாதிக்கப்பட்டு தான் வருவாங்க. அதில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு செய்வினை மூலியமாக வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அந்த செஞ்ச செஞ்சு போகிற ரோட்டில் சுற்றி போடுறது, இறக்கி போடுறதுலாம் காலால் மெரிச்சிருப்பாங்க, தாண்டி இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு காலி பண்ணுவோம், இந்த மாதிரி ஏவல் விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நம்மளை தேடி வரும்போது நம்ம அந்த கேஸ் எடுத்து பார்க்கும்போது ஒருத்தர் நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா அவங்க என்ன விஷயத்துக்கு வந்திருக்காங்க, முதல்ல எதுக்கு அவங்க வந்திருக்காங்க, அவங்க எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது அவங்கள என்ன சொல்கிறது எப்படின்னா அவங்களுக்கு செஞ்சு செய்வனை செஞ்சுருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு செய்வனில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இல்லை அவங்கள அறியாமல் வந்திருக்கா, இல்லை மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏன்னா அதுவும் வரும் இங்கே.
ஓகே
பட் அவங்களுக்கு பார்க்குறதுனால நமக்கு இங்கே கண்ணு முன்னாடி தெரியுது, இங்கே நிற்கிறாங்க, அங்கே நிற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்புல ஒன்றுமே இருக்காது, பர்ஃபெக்டாக இருப்பாங்க. சில மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பாங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜில் போனால் அந்த அந்த அமானுஷம்ன்ற விஷயமே குறிப்பிட்ட ஸ்டேஜில் போனீங்கன்னா அவங்கள பைத்தியமாக்கி விட்டுரும்.
ஓகே இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க மனநல பாதிப்பும் ஏற்படும்.
எல்லாருமே அப்படியும் வருவாங்க கண்டிப்பாக. ஆமாம்மா. ஏன் அப்படின்னா சில வேலைப்பாடுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில வேலைகள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுஷனை பித்து பிடிக்க வைக்கிறது. தெளிவாக இருந்தால் தான் அவன் சொத்தை அனுபவிப்பான். அவனை பித்து பிடிக்க வச்சேன்னா அவன் சொத்தை இவன் பித் அனுபவிப்பான்.
ஓகே, இந்த மாதிரி பண்ணுவாங்க.
நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அதுக்காக தான் வர்றதே இங்கே.
பொறாமனாலதான் இதெல்லாம் ஏற்படுது அப்படிங்க.
இது பொறாமன்றதோ கிடையாது. இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு அஞ்சு பிரதர்ஸ் இருக்காங்க. இப்போ ஒருத்தன் மட்டும் கையெழுத்து போட மாட்டான். அவன் நினச்சா கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இவங்க லைஃப்பில் செட்டில் ஆக முடியும். இப்போ அவன் சொன்னால் செய்ய மாட்டான். இப்போ என்ன பண்ண முடியும்? அவனை அடிக்கவ முடியும், அடிக்கவ முடியும், மிரட்டவ முடியும், எது பண்ணாலும் கையெழுத்து போட மாட்டானே.
இப்படி ஏதாவது வசியம் பண்ணி பண்றது.
ஸோ செய்கிறத செஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் சுருண்டு கிடப்பான், அழகாக கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பான். ஸோ ப்ராசஸ் இதுக்கு பேர் தான் குறுக்கு வழின்றது. அது நம்ம ஆளுங்க சில பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. பட் நான் கெடுதல் பண்ணுறதில்ல, நல்லது மட்டும்தான் பண்ணணும்னு ஒரு குறிக்கோளாக இருக்கும். அந்த வகையில் பாதிக்கப்பட்டு வராங்க அப்படின்னும் போது அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலெல்லாம் இருப்பாங்க. அதில் பாதிக்கப்பட்டவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலெல்லாம் இருப்பாங்க. ஐயா நார்மலாக வந்து எனக்கு தலை சுற்றுது, காதில் பேசிக்கிட்டே இருக்க சத்தம் கேட்குது, வயிற்றுலேருந்து ஏதோ கை பிடிச்சி வலிக்கிற மாதிரி இருக்குது, பின்னாடி ஏதோ முதுகில் ஏறி இருக்கிற மாதிரி இருக்குன்னு, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தி ஒரு நாளில் கிளியர் பண்ணிடலாம்.
இரு அமல்னு சொல்லுவோம். அமல்னா பரிகாரம். ஒரு அமல் செஞ்சோன்னா, ஒரு பரிகாரம் செஞ்சால் இருபத்தொரு நாளுக்குள்ளே கிளியர் ஆகணும். அப்படி ஒரு ஒரு பரிகாரம் செஞ்சு ஆகலைன்னா அடுத்த பரிகாரம் அதுலேருந்து ஒரு இருபத்தி ஒரு நாள்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு இருபத்தோரு நாள் மூணு நாள் எடுத்தால் அதிகபட்சம் டூ மந்த்தில் ஒரு நார்மலான ஒரு மனுஷனை க்யூர் ஆக்கி உட்கார வச்சிடலாம் இன்ஷால்லா.
கியூர் ஆக்கிடலாம். ஓகே
ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா சில பேர் பாதிக்கப்பட்டவங்க அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம்லாம் வருவாங்க.
ஓகே, அவ்வளோ நாள் ஆகியும் சரியாகாம இருக்கும்.
நீங்கள் வேறு பத்து வருஷம் கேஸ்லாம் வருமா என்கிட்ட?
ஓகே.
முத்தி இருக்கும்.
ம்
அந்த மாதிரி கேஸ்லாம் வரும்போது என்னாலும் இல்லை, எனக்கு அடுத்த குருவாலே நினச்ச யாராலையும் முடியாது. அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு அனுப்பிச்சிருவோம். தர்கானா மாசன்றாங்களே, தர்கான்றது தான் சமாதி இருக்கும் பாருங்கள். மாசுன்றது பள்ளிவாசல், தர்கா சமாதி இருக்கும். அந்த இடத்துக்கு அனுப்பிச்சு ஒரு மாதம் தங்க வைங்க, ரெண்டு மாதம் தங்க வைங்க, அங்கேயே கட்டி போடுறது சாப்பிட்றது வந்து அந்த எல்லைக்குள்ளே தான் அவங்க இருக்கணும். அந்த எல்லைக்குள்ளே இருக்கும்போது எந்த ஒரு ஆத்மாவாலையும் சரி, ஆத்மாவும் சரி, பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரி அமானுஷமான விஷயம் வந்து தர்கா உள்ள என்ட்ரு ஆகாது. அப்போது ஒரு மனுஷனை வந்து அங்கே உள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா அவனை அதை அண்டாது. குறிப்பிட்ட நாள் நின்று நின்று அதோட வீரியம் குறைஞ்சிரும். அப்போ அவங்க கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இறக்குறது எப்படின்னா, நம்ம உட்கார வச்சு தலைமையில கையை வச்சு முட்டையில் இறக்குறோம், தேங்காயில் இறக்குறோம், பூசணிக்காய், புடலங்காய் இந்த மாதிரி பொருளெல்லாம் பயன்படுத்தி இறக்கி அதை சுடுகாட்டில் எரித்து புதைக்கும் போது ஒன்ஸு ஒரே டைமில் இறக்கிடலாம். அப்படி ஒரு டைமில் இறக்க முடியலன்னா திருப்பி அவனுக்கு ஒரு மூணு நாளில் திருப்பி அதிகரிக்கும். வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
போயிட்டு திரும்ப வந்துடும். அது எப்படி அவங்களே டார்கெட் பண்ணி வருமா? இப்போ ஒருத்தர் பிடிக்குது அப்படின்னு இல்ல, ஏவல் மூலியமா வரும்.
அது அவனுக்காக தானே அனுப்புறது.
இப்போ சாதாரணமா ஒரு ஒரு சிலர் பேய் பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல,
ஆத்மா பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் உடம்புலையும் எந்த எல்லா நேரத்துலையும் வந்துடாதுமா. ஆத்மான்ற இல்லை, ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
எல்லாரும் மேலேயும் வந்துட்டு அது பிடிக்காது. அது யாரெல்லாம் வந்துட்டு பேய் பிடிக்கும்?
கரெக்டாக கேட்டீங்க. அதோட கேள்வி பார்த்தீங்கன்னா, பலவீனமான உடம்பு இருக்குது, பலவீனமான ரத்தம், பலவீனமான உடம்பு. நல்லா பாருங்கள், இந்த ஆத்மாவில் பாதிக்கப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு இருட்டை பார்த்தா கூட பயப்படுறான ஒரு கேரக்டர் தான் இருப்பாங்க. சும்மா நின்றுட்டு இருக்கும்போது டக்குன்னு போய் தட்டினீங்கன்னா அம்மான்னு ஒரு கற்று கத்துவாங்க.
ஓகே,
பயந்த சுபாவம், பலவீனமான உடம்பாக இருந்தால் இது கண்டிப்பாக அட்டாக் ஆகும். அதுவும் சில ராசியில் இருந்து பிறந்தவங்களுக்கு இருக்குது.
என்னென்ன ராசிகள்?
இல்லை அதை நான் சொல்ல மாட்டேன், அதை சொல்ல மாட்டோம்.
ஓகே ஓகே,
அது சில பேருக்கு மாந்திரிகம் இல்லை, என்ன பண்ணாலும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ராசிலாம் இருக்குது. பட் அதை நான் வெளியில் சொல்லிட்டேன்னா அது அவங்களுக்கு ப்ளஸ் ஆகிடும்.
ராசினா அந்த பன்னெண்டு ராசி வருதுல்ல, அந்த
பன்னெண்டு ராசிக்குள்ளே ஒரு ராசி, நட்சத்திரம், டைமு, பிறந்த டேட் ஆஃப் டைம்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆளுக்கு நீங்கள் என்ன மாந்திரிகம் பண்ணாலும் பண்ண முடியாது. அது நம்ம ராசி இருக்குது. பட் அதை நம்ம சொன்னோன்னா அது கிளைண்ட்டுக்கு ஆப்போசிட் ஆளுங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் ஆகிடும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அதனால் நிறைய மாந்திரிகர் சொல்ல மாட்டாங்க, இன்க்ளூடிங் மீ, நானும் அதை சொல்ல மாட்டேன். ஸோ அந்த மாதிரி உடம்பு பாதிக்கப்பட்டவனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ண முடியும்.
ஓகே
அப்படி கிளியரே பண்ண முடியாத கேஸில் நான் ரொம்ப தண்ணி குடிச்சிருக்கேன்.
ஓகே, அது ஏதாவது சொல்லுங்களேன்.
அதுதான் சொல்ல வரேன். இப்போ எதுக்கு இவ்வளோ உங்களுக்கு சொல்கிறேன்னா தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ரீசெண்டாக ஒரு கேஸ் அட்டன் பண்ணேன். ஒன்றும் இல்லை, நார்மலாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக பேரண்ட்ஸோடு உட்காந்து ஃபேமிலியோடு உட்காந்துட்டு இருக்காங்க. லவ் மேரேஜ், புது கப்பல் தான், மேரேஜ் ஆகிடுச்சு. பட் அந்த பொண்ணு வீட்டில் வந்து அந்த பையனையும் பொண்ணையும் பிரிக்கிறதுக்காக செஞ்ச வேலைப்பாடு அது. சடனாக உட்காந்துட்ருக்கு.
அந்த பொண்ணு கையாலே நார்மலாக உட்காந்துட்டு இருக்கும்போது அவனை போட்டு வீட்டுக்கு ஹஸ்பண்ட் அடிக்குது. நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, படுத்துக்கிட்டோம்ல, தூங்கிட்டோம்ல, வெளியில் போகல, டென்ஷன் ஆகல, எதுவுமே இல்லை.
நல்லா இருந்தவங்க திடீர்னு அது ஏவல் மூலியமா கொண்டு வந்திருக்காங்க உடம்புக்குள்ள.
ஏவல் மூலிமா கொண்டு வந்தது.
ஓகே.
அடித்து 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 அந்த பொண்ணோட கையை வந்து அவனை அடிக்க போக அதுக்கப்புறம் செவுத்துல அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நவுந்த உடனே செவுத்துல அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. செவுத்துல அடிச்சு அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த விரலெல்லாம் நசுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. கண்ட்ரோலே பண்ண முடியல யாராலுமே. கண்ட்ரோல் பண்ணால் அவங்கள அடிக்குது. அந்த மாதிரி கேஸ் எங்கள் கூட வந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த ஆஃபீஸை ஒரு வழி பண்ணி விட்டுருச்சு என்ன.
இந்த இடத்த ஓ
இதே இடத்த தான் என்னோட இங்கே நான் இங்கே தான் எந்த ஒரு கிளைண்ட் இருந்தப்ப பார்க்குறது இங்கே பார்ப்பேன், இறக்குறது பக்கத்தில் இருக்குவேன்.
ஓகே, பக்கத்துல இருக்க அந்த இது
ஓகேங்களா? அந்த கேபின் இருக்குல்ல, அங்கே உட்கார வச்சு தான் இறக்குவோம். கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆட்டம் பண்ணிடுச்சு என்ன. அதை கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கே எனக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதை உட்கார வச்சு பேச்சு கொடுத்து பார்த்தா தான் தெரியுது அவங்களுக்கு செஞ்சது இவ்வளோ வேறு இவ்வளோ விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. பண்ணது வந்து முழுக்க முழுக்க அந்த பொண்ணோட அப்பா, அம்மா, பிரதர் மூணு பேர் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு இருக்கவே கூடாது, அவனும் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த பொண்ணாலேயே ரெண்டு பேர் அடிச்சுன்னு சாகணும் அப்படின்னு
லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படிங்கறது ஒரு காரணம்.
லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க. லவ் மேரேஜ் தான், லவ் பண்ணி பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டான். அவங்க அந்த பையனை ஒன்றும் பண்ணல. என் பொண்ணும் இருக்கக்கூடாது, அவனும் இருக்கக்கூடாது. ஆனால் ரெண்டு பேரும் அடித்து சின்ன பின்னமாக சாகணும். இதில் என்ன இல்லைன்னா அவங்களுக்கு என்ன கிடச்சிது அவங்களுக்கு? ம் அந்த கேஸை நான் உட்கார வச்சு நான் கிளியர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாள் டைம் ஆச்சு எனக்கு.
அது அந்த இருபத்தி ஒரு நாள் தாண்டி போயிருக்கு.
இருபத்தி ஒரு நாள் தாண்டியே போயிடுச்சு. இல்லை இல்லை இருபத்தி ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுற அந்த கேஸ் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் வர வச்சு நான் இறக்குனேன்.
ஓ,
ஏன்னா அது அடங்கவே இல்லை சீக்கிரத்தில். ஏன்னா எடுத்தோன்னே ஒரு கேஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் வேலைக்கு போகக்கூடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். ஃபஸ்ட்டு ஒரு அமல் செய்வேன், இதுக்கு ஏற்றுக்குச்சுன்னா அதுலேருந்து அடுத்த அமல் போகும், அடுத்த அடுத்த அமல் போகும். அப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் பை போகணும். எடுத்தோன்னே வந்து ஒரு பணத்துக்கே ஒரு பணமே எந்திரிக்க வைக்கிற அளவுக்குலாம் வேலைப்பாடு இருக்குது மாந்திரிகத்தில்.
இதுல மாந்திரீகத்துல இருக்கு.
மாந்திரிகத்தில் இருக்குது. உயிர் பிரிஞ்ச ஒரு அம் உயிர் பிரிஞ்ச ஒரு அதுதான் சில பொருள் வைக்கணும்.
இப்படி ஒரு உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி எந்திரிக்க முடியும்?
அது மேலே எடுத்தோன்னே ஊத ஊத எந்திரிச்சு உட்காராதம்மா.
ஓ,
சில பொருள் வைக்கணும், இன்னொரு ஆத்மாவோட பொருள் அங்கே வைக்கணும். அதுக்கு தேவையான சம்மந்தப்பட்ட ஆளுங்க சில துணி, முடி, நிறைய பொருளெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சா கூட ஹெல்ப். இதெல்லாம் வந்து தாந்திரிகத்துலேயும் இருக்குது. பட் இது எதுவுமே நான் பண்ண மாட்டேன். ஆனால் இதெல்லாம் எங்களுக்கும் நான் கற்றுக்கும் போது எது ப்ளஸ் எல்லாம் எது கற்றுக்கணுமோ மைனஸும் கற்று வச்சுருக்கோம். நல்லதும் தெரிஞ்சு வச்சுருக்கோம், கெட்டதும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் பயன்படுத்தக்கூடாது. புரியுதுங்களா? அந்த பொண்ணை நான் தூக்கி உட்கார வச்சு இருபத்தஞ்சி நாள் நான் பார்த்து கூட என்னால் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் தான் நல்லா கிளியர் பண்ண முடிஞ்சுது.
அந்த ஆத்மா அதுக்கப்புறம் இன்னும் முழுசாவே போகல.
அது ஆத்மாவே கிடையாது, ஏவல் மூலிமா பண்ணது. ஏவல் இது ஆத்மான்றது வேறு. இது வந்து ஏவல்ன்றது அந்த பொண்ணோட துணி துணி ஃபோட்டோ, புகைப்படம், அந்த காலடி மண் எடுத்து வேலைப்பாடு செய்கிறது. அந்த பொண்ணை நீங்கள் எந்த நாட்டுக்கே கூட்டு போனாலும் சரி, அது பின்தொடங்கினதாக இருக்கும்.
எங்க போனாலும் கூடயே வந்துரும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
இப்ப நம்ம ஒரு ஒருத்தரோட உடம்புல ஆத்மா இருக்குன்னா அது வந்துட்டு எந்த பகுதியில இருக்கும்? நம்ம தலையில இருக்குமா, கையில, கால்ல, எந்த இடத்துல இருக்கும் அந்த ஆத்மா?
கரெக்டான ஒரு ரொம்ப பெரிய கேள்வி தான் கேட்டீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மான்றது வந்து படத்தில் காட்டுற மாதிரி அப்படியே நிழல் மாதிரி வந்து அப்படியே உட்கார்றது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு காற்று தான்.
மூச்சோட மூச்சு அதிகமாக ஆத்மா உட்கார்ற ஒரே இடம் வயிற்று பகுதியில் மட்டும்தான் உட்காரும்.
ஓகே, ஒரு ஆத்மா இருக்குன்னா அவங்களோட வயிற்று பகுதியில தான் இருக்கும்.
வயிற்று பகுதியில் உட்காரும். ரெண்டாவது முதுலேறி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதான் சொல்லுவாங்க, பின்னாடி ஏதோ ஏறி உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பலம் தாங்க முடியாமல் கத்துவாங்க. இப்போ நம்மளதும் உயிராக இருக்கிறதும் ஒரு ஆத்மா தான். ஒரு ஆத்மாவுக்குள்ளே இன்னொரு ஆத்மா ஊடுருவிச்சுன்னா அப்போ என்ன ஆகும்? பலம் அதிகமாகும். நல்லா பாருங்கள், நார்மலாக வயிற்று வலியில் துடிக்கிற மனுஷனை கூட ஒரு நாள் வந்து கை கால் பிடிச்சிடலாம். ஆனால் ஆத்மாவில் பாதிக்கப்பட்டவனை பாருங்கள், ரெண்டு பேர் பிடிச்சா கூட ரெண்டு பேரும் பிடிச்சி தள்ளி விடும்.
ஆமா, கை காலெல்லாம் ஃபுல்லா கட்டி போட்டு வச்சிருப்பாங்க, பாத்திருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அந்த ஏன்னா ஒரு ஆத்மா வந்து ரெண்டு ஆத்மாவாயிடுது இல்லை,
ஆஹ் நம்மளோட ஆத்மா ஒண்ணு, வெளியே இருந்து வர ஆத்மா.
அதில் வெளிந்த ஆத்மா ஒன்று, ரெண்டு ஆணுன்னா வந்து பலம் ஆயிடுது. ஆனால் நம்மளோட ஆத்மாவோட கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்காது. நீ சொல்லுவாங்க பாருங்கள், ஆத்மா வந்த உடம்புக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற பிஹேவியர் எதுவுமே இருக்காது, புதுசாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது உடம்புல இருக்கிற ஆத்மா தான் அதோட பிஹேவியர் காட்டமே.
ஆமா, எப்படி அந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கிறது?
இப்படி நடக்கிறது அந்த அளவுக்கு அது வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியுமா?
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல தெரியும் இல்லையா? இப்போ ஒருத்தரோட உடம்புல வந்துட்டு தன்னால ஒரு ஆத்மா வந்து பூ வந்துருச்சு அப்படின்னா கூட எப்படி நம்ம நம்மள சுத்தி இருக்கவங்க எப்படி அதை கண்டுபிடிப்பாங்க? அந்த ஒருத்தரோட பிஹேவியர் மாறும்.
சுற்றி இருக்கவங்க இப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாமாம்மா, பிஹேவியர் சேஞ்ச் ஆகுதில்ல. இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நார்மலாக பேசுகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா திக்கி திக்கி பேசுகிற மாதிரி இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி இருக்கும், அவர் ஆசைப்பட்ட பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி இருக்கும். இவர் சாப்பிடாத பொருளை அந்த ஆத்மா இதுக்கு முன்னாடி சா சாப்பிட்டுட்டு இருந்த பொருளை ஆசைப்பட்டு கேட்குற மாதிரி இருக்கும். சாப்பாடு ரொம்ப அலைஞ்சி சாப்பிடும். சில பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்குன்னா அதிகமாக மேக்கப் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? தான் உண்மை. படத்தில் காமிக்கிறது தான் கிடையாது, நிஜம்தான் படம், கற்பனை படம் கிடையாது.
ம் ம்
நிஜமாக நடக்கிறது தான் எல்லாமே. லைஃப்பில் இன்க்ளூடிங் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதுதான் படமாக வருது தவிர படத்தில் வர்றது யாரும் நிஜத்தில் சொல்லலை, நடக்கவும் இல்லை. புரியுதுங்களா? பில்லி சூனி ஏவல் மந்திரம் கட்டு எல்லாமே இருக்குது, வசியமும் இருக்குது, சைத்தானும் இருக்குது, ஜின்னும் இருக்குது, எல்லாமே உலகத்தில் இருக்குது. பட் நம்பினா தான் எல்லாமே. பட் யார் நம்புவானா, பாதிக்கப்பட்டவன் நம்புவான். அந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு தெரியும் அதோட அனுபவம் என்ன, அதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அதுக்கெல்லாம் எவ்வளோலாம் அவங்க அழுதுருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
அவங்க கூட இருக்கவங்க நம்புவாங்க.
நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்தால் ஒரு கிளைண்ட்டை பார்த்துருக்கலாம். புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு பையன் வந்தான். நேற்று நடந்த விஷயத்த சொல்கிறவங்க, நேற்று ஒரு பையன் வந்தான், ஒன்றும் பண்ணல, இந்த ரெண்டு கையை உள்ளே வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அடிக்கிறானா. நேற்று இப்போ நாலு மணிக்கு அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ரெண்டு கையை உள்ளே வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். நம்ம குளிச்சுட்டு அந்த காதை க்ளீன் பண்ணணும் தெரியுமா, அந்த மாதிரி அடிச்சுக்கிறான். இந்த கையை வச்சுட்டு மூக்கில் இப்படி நசுக்கி நல்லா அழுத்தி நசுக்கிட்டு அப்படியே பிடிச்சி தேய்க்கிறான்.
ஓகே,
இந்த ரெண்டு கையை இப்படி பண்ணிக்கிட்டு மூளை கட்டில் போய் தலையை சொருவிக்கிட்டு அப்படியே இழுத்துக்குது அவனுக்கு.
அந்த ஆத்மா இந்த வேலையெல்லாம் பண்ணுது.
அது ஆத்மாவே கிடையாது. அது வேலைப்பாடு பண்ணது அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சிருக்காங்க. அந்த அந்த பையனுக்கும் அந்த அம்மாவுக்கும் செஞ்ச வேலைப்பாடு தான் அது.
ஓ, ஏவல்.
புரியுதுங்களா? அந்த பையனை ஒரு சின்ன பையனை இத்தனைக்கும் எயித்தோ நைன்த்தோ தான் படிக்கிறான். எனக்கே மனசு கஷ்டமாக இருந்தது அந்த பையனை பார்க்குறது. அவ்வளோ அழகாக வெள்ளையாக சூப்பராக இருக்கும் அந்த பையன்.
ஆனால் இப்போ அவனுக்கு அந்த விஷயம் இருக்குது அவனாலே. ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா நார்மலாக நானும் அந்த மாதிரி பண்ணேன், நானாக செஞ்சேன்றான். எ எட்டாவது படிக்கிற பையன் நல்லா வார்த்தையை புரிஞ்சுங்க. பெரியவங்க நடிக்கிறாங்க, சரிப்பா மாந்திரிகம் இல்லைன்றாங்க, அமானுஷம் இல்லைன்றாங்க, பேகி இல்லைன்றாங்க, சைத்தான் இல்லை, எல்லாம் ஓகே நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னே வச்சுக்கோ ஒரு பகுதியாக. அப்போது எட்டு வயசு பையன், அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு, சாரி எயித்து படிக்கிறான், பதினாலு வயசு பதினஞ்சு வயசு தான் ஆகுது. அவன் என்ன நடிக்க போகிறான்? நடிக்கிறதால அவனுக்கு என்ன லாபம் சொல்லுங்கள்? நம்ம நடிக்க சொல்லியிருக்கோமா? இல்லை அவங்க சொல்ல நடிக்க சொல்லி நடிக்க சொல்லுங்க, எதுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், வந்து எதுக்கு கிளியர் பண்ணணும் சொல்லுங்கள்? தலையடிச்சு போய்ட்டு பீரோ சந்தில் கீழே வர கேப்பில் சொருவிட்டு கத்துறான்.
இது வந்து மேபி மனநல கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம்ல.
சைக்கியாட்ரிஸ்ட் பார்த்துட்டாங்களா? சைக்காட்ரிஸ்ட் பார்த்துருக்காங்க இல்லையா? பார்த்துட்டு தானே வராங்க. வரவங்க எல்லாமே பைத்தியம் கிடையாதும்மா. வரவங்க எல்லாமே க்யூராக வர்றது.
எங்கேயுமே கியூர் ஆகலன்னு தான் இங்க வராங்க.
இப்போ சைக்காட்ரிஸ்ட் போனால் என்ன பண்ணுறாங்க? மாத்திரை கொடுக்குறாங்க, தூங்க வைக்கிற மாத்திரை தான் கொடுப்பாங்க. சைக்காட்ரிஸ்டில் என்ன குணமாகிற மாத்திரை கொடுக்குறாங்க? தூங்குனா ரிலாக்ஸ் பண்ணால் சரியாயிடும், தூக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு தூங்க வைப்பாங்க.
தூக்கம் இல்லாதனால மேபி இப்படி ஆகலாம்.
எட்டு வயசு பையனுக்கு தூங்கினாலே தூங்குவானே அவன் தான். பத்து வயசு பையன் பன்னெண்டு வயசு பையனுக்கு அவனுக்கு எதுக்கு மாத்திரை வேறு? ஓடி விளையாடினா தூக்கம் வந்துட போகுது. பதினாறு பதினாலு வயசு பையன் நடிக்கணும்னு என்ன அவசியம்? புரியுதுங்களா? அந்தந்த வலி அவனுக்கு தான் தெரியும்.
ஓகே, பாதிக்கப்பட்டவங்க தான்
புரியுதுங்களா? பாதிக்கப்பட்டது அந்த வலி தெரியும். ஸோ சைத்தானுன்றது ஒன்று இருக்குது. நிறைய என்னால் முடியாத கேஸும் நிறைய இருக்குது. என்னால் முடியாத கேஸு நிறைய தர்காவுக்கு தான் அனுப்புவோம். பட்டு நைன்ட்டி பர்சன்ட் இன்ஷால்லா அல்லாவோட கிருபையில் என்னால் பண்ண முடியும்.
பண்ண முடியுது.
ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுச்சு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கூட ஏன் பண்ண முடியலன்னு நம்ம அனுப்புவோம்னா, சில கேஸுக்கு வந்து ரெகுலராக படிக்கணும், ரெகுலராக செய்யணும். எப்படி பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முப்பது நாள் நம்ம அமல் செய்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ படிக்கிற மாதிரி இருக்கும். வரவன் தாங்குவாங்களா? அவ்வளோ செலவு பண்ண முடியுமா? இப்போ அதுக்கு நான் ஒரு நாள் சும்மா செய்யலாம், ரெண்டு நாள் சும்மா, அதுக்கப்புறம் என்கிட்ட வேலை செய்கிறவங்க வேலை செய்யணும்ல, ஃபீஸ் தரணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணால் அவ்வளோ அவங்களால செலவு பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் தர்காவில் போய் தங்கிருங்க, ஃபீஸே கிடையாது, அங்கேயே சாப்பாடு கொடுப்பாங்க, ரூம் கொடுத்துருவாங்க, தங்கிக்கிட்டு இதெல்லாம் க்யூர் ஆகி வெளியில் வந்துடலாம். அதுக்காக தான் அப்படி அனுப்புறது.
கேரளால சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில் இருக்குங்க இல்லையா? ஸோ அங்கேயும் வந்துட்டு பேய் ஓட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நான் அந்த கோயிலுக்கு நானே போயிருக்கேன், பார்த்திருக்கேன். ஒரு கோயிலுக்கு நார்மலா போய் நம்ம வந்து பேய் ஓட்டுறோம். இப்போ தர்காக்கும் போய் வந்துட்டு நம்ம ஒரு பேய் ஓட்டுறோம். ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன?
கரெக்டாக கேட்டிங்கம்மா, நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. ஆக்சுவலி வந்து தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தர்காலையும் பேய் முதல்ல ஓட்ட மாட்டாங்க. பேயின்றது வந்து ஆத்மா உடம்புல, நான் பேயின்னு சொல்ல மாட்டேன், அது ஆத்மா. ஒரு உடம்புல ஆத்மா ஓட்டுறதுக்கு நீங்கள் தர்காவுக்கு தான் போகணும், சோட்டானிக்கிற ப கோயிலுக்கு தான் போகணும்லாம் கிடையாது. வேலைக்காரங்களாக இருந்தால் எங்கே நிற்கிறோமோ அங்கேயே செய்யலாம். இப்போ இது ஆஃபீஸ் தான், இது படங்க தான் வச்சுருக்கேன், இது கோயில் கிடையாது. பட் இன்றைக்கி இது கோயில், வரவங்களுக்கு இது ஆஃபீஸு. நான் இங்கேயே உட்கார வச்சு நான் இறக்கி கொடுத்துருவேன். இங்கேருந்தே இங்கேருந்தே அதோட வெளியில் வெளியில் போயிடும். இங்கேருந்தே பிரித்து போகும்போது க்யூரை ஆட்டோவில் கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரியும் பண்ண முடியும். ஆனால் அந்த மாதிரி வந்து தர்காவில் பண்ணுறது வந்து சில பேரோட நம்பிக்கை. சோட்டானிக்கரை ப கொஞ்சம் கேரளா மூலிமா பண்ணுறது, மலையாளத்தில் சில பேருக்கு அங்கே போனால் பவராக இருக்கும், அங்கே போனால் க்யூரான்றது அவங்களது ஒரு நம்பிக்கை.
ஓகே, எல்லாமே நம்பிக்கை தான்.
நம்பிக்கைன்னு பேரில் தான்மா போகிறாங்க. இது தனி, இது தனி. இப்போ சர்ச்சிலே பாஸ்டர் கூட தான் ஓட்டுறாரு, எவ்வளோ தரும் அதுங்க அங்கே அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒருத்தவங்க நம்பிக்கையை பொறுத்து தான் போவாங்க. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வராங்க, அவங்கக்கிட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் போவாங்க.
ஆனால் இஸ்லாத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்துக்கும் தனி ஒரு மரியாதை இருக்குது. இஸ்லாத்தாள்கிட்ட போனால் சக்ஸஸ் ஆகிடும், நடந்துடும், முடிஞ்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கை நம்ம ஆளுங்களுக்கு அதிகமாக இருக்குது. என்னையும் சில பேர் கேட்பாங்க, ஐயா நீங்கள் இஸ்லாத் ஆளுங்க மட்டும் தான் பார்ப்பீங்களான்னு. நான் ஹிந்துஸை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன்.
பிரச்சனை தேடி வரவங்களுக்கு முதல் உரிமை.
எனக்கு வந்து அவங்க தான் அதிகமாக வருவாங்களே, அவங்கள பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது. அதுவும் நம்மளை நம்பி யார் நம்மளை நம்பி வராங்களோ அவங்கள க்யூர் பண்ணிவிடணும். அது வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, உடலால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. பட் நல்ல விஷயத்துக்கு நீங்கள் மாந்திரிகத்தை பயன்படுத்துனீங்கன்னா யாருக்கும் எந்த கெடுதலும் வராது.
மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி நாட்டுல நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நிறைய விஷயம் டீட்டெயிலாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.